Hello friends, welcome back to vayalnandu channel. இன்றைக்கி நம்ம vayalnandu சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, வருகின்ற போகி அன்று இந்த சில பொருட்களை உங்களுடைய போகி நெருப்பில் நீங்கள் போட்டு எரிச்சிங்கன்னா உங்களுடைய வீட்டில் ஓயாத பிரச்சனை எது இருந்தாலுமே கண்டிப்பாக அவை எல்லாமே இந்த நெருப்போடு உங்களுக்கு எல்லாமே கரைந்து திருஷ்டி கழிப்பது போல் வந்து ஆகும். ஸோ அதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம சேனலில் வீடியோவாக தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வருகின்ற 13/1/2024 ஞாயிற்றுக்கிழமை வந்து பார்த்திங்கன்னா போகி வருது. ஸோ அன்றைய நாள் வந்து பார்த்திங்கன்னா விடியற் காலையில் முன்பே வந்து பார்த்திங்கன்னா 3 மணிக்கே எழுந்து 3 மணிலேருந்தே வந்து பார்த்திங்கன்னா போகி எல்லாமே வந்து கொளுத்தி செலிப்ரேட் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ இந்த போகி கொளுத்தி நம்ம வந்து பார்த்திங்கன்னா முதல் முதல்ல நம்மளுடைய தை திருநாளை வந்து கொண்டாடுறது, அந்த தை மாதத்தை வந்து வரவேற்கிறது எதற்காகன்னு கேட்டிங்கன்னா, நம்மளுடைய வாழ்க்கையில் இந்த வருஷம் முழுவதுமே மார்கழி முடிஞ்சு வந்து பார்த்திங்கன்னா இருக்கக்கூடிய எல்லா கெட்ட நேரமும், நம்மளோட வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா கெட்ட காலங்கள் மற்றும் இந்த வருஷத்தில் வந்து நிறைய அதிகப்படியான வந்து பார்த்திங்கன்னா குடும்பத்தில் பிரச்சனை இருந்துகிட்ருக்கு. ஓயாமல் வந்து ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் வந்து பார்த்திங்கன்னா உடல்நலம் வந்து சரியில்லாமல் போயிட்டுருக்கு. எங்களோட வீட்டில் வந்து நடக்க வேண்டிய நல்ல காரியங்கள் வந்து தடைப்பட்டு போயிட்டுருக்கு. இந்த மாதிரி பிரச்சனைகளை வந்து அனுபவிச்சவங்க இந்த போகி அன்று நம்மளுடைய வீட்டுக்கு இருக்கக்கூடிய கெட்ட விஷயங்கள், அதாவது பழசு எல்லாமே தூக்கி போட்டு எரிப்பாங்க. இதற்கான அர்த்தம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட வீட்டில் இருக்கக்கூடிய கெட்ட பழைய நினைவுகள், பழைய விஷயங்கள், பழைய கெட்ட காலங்கள் எல்லாமே நீங்கி புதுசாக வந்து நம்மளோட வாழ்க்கையை வந்து மாறணும், புதிய நல்ல விஷயங்கள் வந்து நடக்கணுன்றதை தான் வந்து குறிக்கும். அந்த விதத்தில் இந்த உங்களோட வீட்டில் நீங்கள் வந்து போகி விடிய காத்தால வந்து கொளுத்தும் பொழுது, அந்த நெருப்பை போட்டு எரிக்கும் பொழுது வந்து பார்த்திங்கன்னா இந்த சில பொருட்களையும் நீங்கள் சேர்த்து அதனோடு நீங்கள் வந்து சேர்த்து வந்து எரிங்க. எதற்காக இந்த சில பொருட்களை நம்ம சேர்க்கணும்னு கேட்டிங்கன்னா, உங்களோட வீட்டில் சமீபமாக ஓயாத பிரச்சனை வந்து இருந்துகிட்டே இருக்குங்களா, கஷ்டங்கள் இருந்திருக்கு, கண் திருஷ்டி இருந்துகிட்ருக்கு, தொழிலில் பிரச்சனை இருந்துகிட்ருக்கு, வீட்டில் வந்து திருமணம் சரியாக வரன்கள் வந்து அமையாமல் வந்து இருந்துகிட்ருக்குங்களா, இல்லை திருமணமாகி இன்னும் குழந்தை பேர் வந்து கிடைக்காம இருந்துகிட்ருக்குங்களா, பண கஷ்டமாக இருந்துகிட்ருக்குங்களா, ரொம்ப வந்து கடனில் இருந்துகிட்ருக்கீங்களா, இந்த மாதிரி எல்லா பிரச்சனைக்குமே வந்து பார்த்திங்கன்னா இந்த பொருட்களை நீங்கள் போகி நெருப்பில் நீங்கள் போட்டு எரிக்கிறதன் மூலமாக உங்களுக்கு சூப்பரான வந்து பார்த்திங்கன்னா பலன் வந்து கிடைக்கும். மற்றும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்ல நேரம் மற்றும் வந்து எல்லா விதமான கிரக நிலைகளும் வந்து ரொம்ப ரொம்ப சாதகமாக இருக்கிறதுக்கும் இந்த பொருட்களை நம்ம வந்து நெருப்பில் போட்டு எரிக்கிறதன் மூலமாக அவ்வளோ நல்ல பலன் வந்து கிடைக்கும். சரி, இப்போ வாங்க அந்த பொருட்கள் என்னன்றதை பார்த்துடலாம். அடுத்தது அதை எப்படி வந்து நீங்கள் வந்து முறையாக வந்து பயன்படுத்தணுன்றதையும் வந்து சொல்லிட்டேன். வெண்கடுகு எடுத்துக்கோங்க, ஒரு கைப்பிடி வந்து எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் கல் உப்பு வந்து எடுத்துக்கோங்க. அது கூட வந்து பார்த்திங்கன்னா வரமிளகாயும் ஒரு கைப்பிடி அளவு எடுத்துக்கோங்க. இதில் முக்கியமான பொருள் வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு விஷயம், நீங்கள் எலுமிச்சை பழத்தை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் பாதியாக வந்து கட் பண்ணிக்கோங்க. அதில் வந்து குங்குமம் ரெண்டுத்துலேயும் வந்து தடவிட்டு என்ன பண்ணுங்கள், உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய எல்லா ரூம்லேயும் வந்து பார்த்திங்கன்னா அந்த 2 எலுமிச்சை பழத்தையும் பாதியாக வச்சுருக்கீங்களா, அது எல்லா ரூம்லேயும் நீங்கள் வந்து வச்சு எடுத்துகிட்டு போயிட்டு உங்களோட வீட்டு நிலைவாசப்படியிலையும் வந்து பார்த்திங்கன்னா வச்சு எடுத்துகிட்டு வீட்டை வந்து சுற்றி என்ன பண்ணுங்கள், உங்களோட வீட்டுக்கு வெளியில் இந்த பொருட்களை ஆல்ரெடி நீங்கள் என்ன பண்ணுங்கள், எல்லா பொருட்களையும் நான் சொன்ன முறைப்படி வீட்டில் எல்லா ரூம்லேயும் நீங்கள் வச்சு எடுத்துகிட்டு போயிட்டு வீட்டை 3 முறை சுற்றிட்டு எல்லாத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன தட்டில் வந்து போட்டு வச்சுக்கோங்க. எலுமிச்சை பழத்தையும் கடைசியாக, எலுமிச்சை பழத்தை மட்டும் கடைசியாக சுற்றி எடுத்துகிட்டு போய் வச்சுக்கோங்க. போகி நெருப்பு மூட்டினதும் என்ன பண்ணுங்கள், அந்த நெருப்பு நல்லா வந்து எரியும் பொழுது இந்த வச்சுருக்க திருஷ்டி பொருட்கள் எல்லாத்தையுமே நீங்கள் என்ன பண்ணுங்கள், அப்படியே அந்த நெருப்பில் வந்து தூக்கி போட்டுருங்க. அந்த எலுமிச்சை பழத்தையும் கூட நீங்கள் அந்த சுற்றி எடுத்துகிட்டு போய் வச்சுருக்க எல்லா பொருட்களையும் சேர்த்து எலுமிச்சை பழத்தையும் சேர்த்து நீங்கள் வந்து போட்டுடுங்க. போட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்திங்கன்னா அந்த பொருட்கள் எல்லாமே வந்து நெருப்பில் வந்து எரியும் பொழுது உங்களோட வீட்டில் இருக்கக்கூடிய அந்த வீட்டில் இருக்கக்கூடிய கெட்ட சக்தியாக இருக்கட்டும், இல்லை வந்து பார்த்திங்கன்னா நெகட்டிவ் எனர்ஜிகள் இருக்கட்டும், மற்றும் உங்களோட வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா விஷயமும் வந்து பார்த்திங்கன்னா அதற்கூடவே அந்த நெருப்பிலேயே எரிஞ்சு கரையும் பொழுது உங்களுடைய கெட்ட காலம் எல்லாமே வந்து நீங்கிவிடும். கிரகநிலைகள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களை விட்டு கெட்ட கிரகநிலைகள் எல்லாமே வந்து கழிஞ்சதாக வந்து அர்த்தமாகும். ஸோ இதை நீங்கள் வந்து போகி அன்று, அதாவது ஞாயிற்றுக்கிழமை காலையில் விடிய காத்தால வருது இல்லைங்களா, அந்த டைமில் நீங்கள் போகி நெருப்பு எரிக்கும்போது இந்த பொருட்களை எல்லாமே கட்டாயமாக நீங்கள் வாங்கி வந்து செய்யுங்க. உங்களோட வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம்ன்றது நிச்சயமாக வந்து நிகழும். ஸோ இதை வந்து பார்த்திங்கன்னா இந்த பொருட்களை நீங்கள் திருஷ்டி கழிக்கும்போது உங்களுக்கும் சேர்த்து கூட நீங்கள் வந்து கழிக்கலாம். இப்போ எல்லா ரூம்லேயும் நான் வச்சு நீங்கள் எடுத்துகிட்டு போய் சுற்றி வெளில வைங்கன்னு சொன்னேன்ல, அப்போ வந்து எடுத்துகிட்டு போகும்போது உங்களையும் உங்களுடைய குடும்ப உறுப்பினர்களையும் கூட நீங்கள் நிற்க வச்சு அதை சுற்றிட்டு ஒரு தட்டில் வந்து போட்டுக்கலாம். இந்த மாதிரி எல்லா பொருட்களையும் சேர்த்து நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா திருஷ்டி எடுத்துகிட்டு அதை வந்து நெருப்பில் வந்து போடுங்க. இன்னொரு விஷயம், நீங்கள் சில பேர் வந்து கேட்பீங்க, மேடம் நான் வந்து தட்டில் எல்லா பொருளையும் ஒன்றா வச்சு எல்லா ரூம்லேயும் வச்சு எடுத்துகிட்டு போகலாமா அப்படின்ற மாதிரி கேட்பீங்க. இல்லை, தனித்தனியாக ஒரு ஒரு பொருளுக்கும் நீங்கள் அந்த மாதிரி செய்யுங்க. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா வெண்கடுகு எடுத்துக்கோங்க, அதுக்கப்புறம் கல் உப்பு, அதுக்கப்புறம் மிளகாய் வந்து ஒரு ஒரு முறையும் வந்து பார்த்திங்கன்னா முதல்ல வெண்கடுகு எல்லா ரூம்லேயும் வச்சு சுற்றி வெளில போடுங்க. அதே மாதிரி கல் உப்பு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மிளகாய், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நான் சொன்ன வந்து எலுமிச்சை பழத்தை வந்து செய்யுங்க. எலுமிச்சை பழத்தை எதற்காக இந்த ஒரு நாளில் நம்ம வந்து இந்த முறைப்படி நம்ம திருஷ்டி கழிக்கணும்னு கேட்டிங்கன்னா, ஒவ்வொரு திருஷ்டி பொருளுக்கும் ஒரு ஒரு பலன் வந்து இருந்துகிட்ருக்கு. அந்த விதத்தில் எலுமிச்சை பழம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒரு உயிரை பலி கொடுத்து, அதாவது ஒரு காவு கொடுக்குற விதமாக தான் வந்து எலுமிச்சை பழம் வந்து அதற்கு நிகரானது. ஸோ அதனால் இந்த மாதிரி நீங்கள் வந்து எலுமிச்சை பழத்தை நீங்கள் செய்யும்பொழுது உங்களோட வீட்டில் இருக்கக்கூடிய கெட்ட நேரம் இல்லை வேறு ஏதோ வந்து பார்த்திங்கன்னா ஏதோ உயிருக்கு வந்து பிரச்சனை இருக்கக்கூடிய ஒரு நபர்கள் இல்லை, அதனால தான் உடல்நல பிரச்சனை இருந்துகிட்ருக்குன்னா அது எல்லாத்துக்குமே வந்து இந்த ஒரு எலுமிச்சை பழத்தை கட் பண்ணி நீங்கள் சடங்கு தீர்ப்பது வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோக்கு அவ்வளோ உங்களுக்கு சூப்பரான பலனை வந்து பெற்றுத்தரும். அது உங்களோட வீட்டில் இருக்கக்கூடிய மொத்த குடும்ப உறுப்பினர்கள் மற்றும் உங்களோட மொத்த கெட்ட நேரம், மொத்த கெட்ட காலம் எல்லாத்தையுமே வந்து இந்த போகி நெருப்பில் போட்டு நீங்கள் திருஷ்டி கழிப்பதற்கு ரொம்ப ரொம்ப சமமாகவே வந்து இருந்துகிட்ருக்கும். ஸோ இது வரைக்கும் இதை பற்றி தெரியாதவங்க நிச்சயமாக இந்த போகி அன்று நீங்கள் இதை வந்து செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு அவ்வளோ நல்ல மாற்றங்கள் உங்களோட வாழ்க்கையில் தெரியும். ஓகே நண்பர்களே, நான் சொன்ன இந்த தகவலானது நிச்சயம் உங்களுக்கு உதவியாக இருந்திருக்கும். எல்லா vayalnandu channel வியூவர்ஸ்க்கும் வந்து பார்த்திங்கன்னா இனிய பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள்.